வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர், உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்க.
வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் T R Veerasamy. நான் எடப்பாடி அருகில் உள்ள குஞ்சாமலத்தில் கால்நடை மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன்.
சரிங்க. இப்போ விவசாயிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பலதரப்பட்ட கால்நடை நோய்களை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி சரியான விழிப்புணர்வு இல்லாதனால அவங்க வந்து சரியான முறையில் Treatment எடுக்க முடியல. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமல் போயிடுது. ஸோ அது அந்த வந்து அந்த ஒரு விழிப்புணர்வு நம்ம வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் உங்களை வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இன்றைக்கி நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாடு வந்து கம்பி முழுங்கிருச்சு, ஸோ அதனால் நாங்கள் வந்து மாட்டை விற்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாடு கம்பி முழுங்கிறதுனால என்ன பிரச்சனை ஆகுதுங்க?
கண்டிப்பாக, அதாவது கால்நடை வளர்த்தீங்கள ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பி முழுங்குறது. இந்த கம்பி முழுங்குறது வந்து ஒவ்வொரு விவசாயியும் சரி, ஒவ்வொரு கால்நடை பண்ணை மேலாளர்களும் சரி முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று. ஏன்னா இது வந்து கம்பி ஒன்ஸு பாடியில் உள்ளே போயிடுச்சுன்னா அதை ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியூல், அதாவது பண்ணை வளர்த்துற மேலாளர்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய. இந்த கம்பி முழுங்குறதுனால உடம்புல என்னென்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பி பேசிக்காக எதில் அப்படி இருக்குன்னா ரோட்டோர மேய் போடுது, அங்கங்கே ஒரு புறம்போக்கு இடத்துல மாடுகளை கட்டி அங்கே மேய்க்கப்படும் பொழுது அந்த இடத்துல கம்பிகள் சிறு சிறு துகள்களாக இருக்கும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம மாடு வந்து நல்லா புல்லை வந்து நல்லா சுழட்டி சாப்பிடக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது நாக்கு. மெயினாக நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுத்து சாப்பிட்ருவோம், அதனால் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை வந்து மனிதனுக்கு இருக்குது. ஆனால் அதே போல் அந்த நான் அந்த அசைப்போடும் பெரியவனுங்களுக்கு இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கு மெயினான ஆர்கன் என்ன பார்த்தா டங்கு, நாக்கு தான். நாக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் போடும்போது நல்லா சுழட்டி அடிக்கும்போது கம்பி, அதாவது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற கட்டு கம்பியாக இருக்கட்டும், ஒயராக இருக்கட்டும், இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு பாரின் பாடியை சாப்பிட்றோம். இது சாப்பிட்டோன்னா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிம்பிள் ஸ்டொமக்கு, புரியுதுங்களா, ஒரே வயிறு தான். ஆனால் மாடுகளுக்கு அப்படி கிடையாது. மாடுகளை பொறுத்தவரை நாலு வயிறு உள்ளது. ரூமன், ரெட்டிகுலம், உமேசம், அபமேசம். இப்போ நாலு வயிறில் முக்கியமான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டிகுலம். இந்த ரெட்டிகுலம் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதயத்து பக்கத்து ஒட்டியே இருக்கும். அதுதான் இதில் வந்து ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா இருக்குது. அந்த ரூ ரெட்டிகுலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேன்கூடு அமைப்பை போன்றது, புரியுதுங்களா. தேன்கூடு எப்படி இருக்குன்னா ஒரே ரவுண்ட் ரவுண்டாக ஷேப்பு ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதில் என்ன பண்ணும் அப்படின்னா டேரெக்டாக சாப்பிட்டோன்னே உணவுக்குழு வழியாக போயிட்டு டேரெக்டாக போயிட்டு நாலு ரூமில் வந்து கடைசியாக போய் எங்கே இருக்குது அப்படின்னா ரெட்டிகுலத்திலே போய் உக்காந்திக்கும். அந்த ரெட்டிகுலத்தில் உட்காந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெட்டிகுலம், இதில் வந்து ஒரு கம்பி இருக்கும். அது என்னென்னா ஒரு பள்ளம் போன அமைப்பு உள்ளது. இல்லை அந்த இடத்துல போய் அந்த என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வந்து செட்டில்ட் ஆயிரும். செட்டில்ட் ஆனோட்டி என்ன பண்ணோம்னா நார்மலாக வந்து ரூமனுடைய வயிறு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும் போது என்னென்னா அதை அசைப்படும் தன்மையுடையது. அந்த ரூமன் மொட்டிலிட்டி, அதாவது ரூமனுடைய அசையும் தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அசையும் தன்மை வந்து போயிட்டு போயிட்டு வரும். அது போயிட்டு போயிட்டு வந்தபோது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெட்டிகுலத்தில் அந்த கம்பி இருக்கிற இடத்துல போயிட்டு டச் பண்ணும். டச் பண்ணால் என்ன ஆகும்னா இது வந்து இதயம். இதயத்தில் வந்து இதயமாக பார்த்தீங்கன்னா நார்மலாக மூணு லேயர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
எண்டோகார்டியம், பெரிகார்டியம், மயோகார்டியம்னு சொல்லிட்டு நிறைய சொல்கிறாங்க. அந்த பெரிகார்டியங்கிறது வந்து outer layer of the heart, இதயத்தை சுற்றி ஒரு சவ்வு படல் அமைப்பு உள்ளது. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நார்மலாகவே ஒரு சின்ன சின்ன ஃப்ளூயிட்ஸ் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், ரெட்டிகுலம் பக்கத்தில் இருக்கும்போது உள்ள இருக்கிற கம்பி என்ன பண்ணும்னா பியர்ஸ் பண்ணி இதயத்தோட பெரிகார்டிய லேயர் போய் இரிட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அது என்ன பண்ணும், இரிட்டேஷன் பண்ணி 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 அந்த இடத்துல ஒரு Inflammation கிரியேட் ஆகும். ஸோ Inflammation ஆனோட்டியும் அந்த Inflammation அப்படியே உள்ள ஃபுல்லாக பரவி அந்த குத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிகார்டியல் அந்த ஃப்ளூயிட்ஸ் வந்து குத்தி எடுத்தோடனே அந்த பெரிகார்டியல் ஃப்ளூயிட்ஸ் வந்து வலிஞ்சு உடம்புல அப்படியே பரவிட்டே இருக்கும். ஸோ நாலாவது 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 அதோடைய என்ன பண்ண அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் தங்கி ஸ்டாக்னட் ஆகி ஒரு இடத்துல குமிஞ்சு போய் கிடக்கும்.
வீக்க மாதிரி வந்துடும்.
வீக்கு மாரி கண்டிப்பாக அதுதான் குமிஞ்சு அந்த இடத்துல என்ன ஆகும், இருக்க இருக்க நாலு நாள் ஆகும்போது என்ன பண்ணோம்னா அப்படியே இருக்க இருக்க பல்ஜாயிரும். ஸோ அந்த சமையல தான் வந்து பிரிஸ்கட் எடிமா வந்துடும். புரியுதுங்களா? அப்புறமேட்டு என்ன பண்ணும், அடுத்த ஸ்டேஜுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படியே ஒரு ஸ்டேஜுக்கு ஆகமாட்டியும் அந்த ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் அப்படியே அக்ரிமெண்ட் ஆகணுட்டியும், அதாவது இதயத்திலிருந்து ஆட்ரி அந்த வெயினுக்கு போடுறது பிளட் சப்ளை சரியாக போகாது. ஸோ அதனால் என்னென்னா அதை வந்து நம்ம இது முடிய டைம் முடிய சொல்லணும்னா பாசிட்டிவ் வீனஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. ரெண்டு பக்கமும் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்பிள் வந்து நம்ம வீட்டில் தோட்டத்தில் ஒரு பைப்பு வச்சு அது தண்ணி பாய்ச்சறோம்னு வச்சுக்கோங்க, அந்த பல்பில் போய் காலை வச்சு அப்படி இருக்கும், ஒரு பல்ஜு மாரி இருக்கும். அதுமாரி Symptoms கண்டிப்பாக மாட்டில் நீங்கள் ரெண்டு சைடும் பார்க்கலாம். புரியுதுங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பக்கத்தை ஒரு பைப் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பக்கம் வச்சா ஒரு ஏதோ ஒரு பக்கம் தான் பல்ஜ் ஆகணும். ஆனால் இந்த கேஸில் கம்பி சாப்பிட்டதில் வந்து ரெண்டு பக்கமே பல்ஜாயிருக்கும். அதுதான் clinical symptoms for the T R P, traumatic reticulo pericarditis. So அதுங்க என்ன ஆகும்னா அப்படியே இருக்கு இருக்கு நாலாவது நாள் அந்த ஃப்ளூயிட்ஸ் அக்குமுலேஷன் ஆகி இதில் தான் எப்படி வந்து அந்த மாடு வந்து தாக்கத்தை ஏற்படுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்டரியாக ஒரு பாக்டீரியாலாம் வந்து இன்ஃபெக்ஷனை கிரியேட் பண்ணிடும். என்ன எதுங்கன்னா அந்த இன்ஃபெக்ஷனை அந்த பெரிட்டோனியல் ஃப்ளூயிட்ஸில் வந்து இன்ஃபெக்ஷன் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து அந்த சீ பிடிக்கும் ஆர்கனிசம் என்னென்னு பண்ணால் பஸ் ஃபார்மேஷன் ஆர்கனிசம், இந்த கொரண்டி பாக்டீரியம் பயோஜெனசன்ஸ்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஈகோலை, சால்மோனா, இதுமாதிரி பாக்டீரியா வந்து உள்ளே வந்து இறங்கிடும். ஸோ அது என்ன பண்ணும், அந்த நாளாவ நாளாவ அந்த பாக்டீரியா மல்டிபிகேஷன் ஆகிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அது வந்து அப்படியே மல்டிபிகேஷன் ஆக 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 என்ன பண்ணும், bacteraemia, that is called bacteraemia. பாக்டீரிமியான்னு என்னென்னா ஒரு ரத்தத்தில் ஒரு பாக்டீரியா போய் எண்ணிக்கை அதிகமாயிரும். அது ரத்தத்துலேருந்து கலந்து எல்லா ஆர்கனுக்கும் போய் கடைசியாக ஒவ்வொரு ஆர்கனும் டேமேஜ் பண்ணி அப்படியே இது வந்து இறக்க நேரிடும்.
ஒரு சில மாடுகள் பார்த்திங்க அப்படின்னா கன்று போடுறதுக்கு முன்னாடி வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கன்று போட்டதுக்கப்புறம் தீனி சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சாப்பிட மாட்டேங்குது, ஒழுங்காக தண்ணி குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான காரணங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கம்பி தான் சாப்பிட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொல்கிறாங்க. அது எப்படி சொல்கிறேன், எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அதாவது பேசிக்காக பார்த்தீங்கன்னா மாடு வந்து கன்று போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஃபாரின் பாடி சென்டர்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு ஃபாரின் பாடி சென்டர்னு சொல்லுவாங்க. கம்மி கம்பி உள்ளே இருக்கிறது வந்து கன்று போடுறதுக்கு அப்புறம் தான் சிம்டம்ஸும் ஆரம்பிக்கும். ஒரு ஃபார்மர் வந்து நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதே வந்து, சார் கன்று போடுறதுக்கு முன்னாடி நல்லா தீனி நல்லா எடுத்து நல்லா சாப்பிட்டுச்சு, கன்று போடுறதுக்கு அப்புறம் தான் இதுமாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ரீசனாக இருக்கும். ஒன்று, கால் பால் காய்ச்சலாக இருக்கலாம், இன்னொன்று கீட்டோசிஸாக இருக்கலாம். இதையெல்லாம் நம்ம டயக்னோஸ் பண்ணி கடைசியாக வந்தது பார்த்திங்கன்னா இந்த ஃபாரின் பாடி, அதாவது இந்த கம்பி இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கம்பி இருந்தாவே பார்த்திங்கன்னா மாடு வந்து நின்றுட்டு தான் இருக்கும், படுக்காது. ஏன்னா படுத்தா அடியில் இருக்கிறத குத்திரும், புரியுதுங்களா? அது ஒரு ரீசனாக வச்சு அந்த ஃபார்மர் கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க மாடு வந்து டல்லாகிட்டு இருக்கும், உடம்பு இழைச்சிட்டே போகும். தீனி சரியாக சாப்பிடாது. தீனி சரியாக சாப்பிட்டா தான் உடம்புல எனர்ஜி போய் கிடைக்கும், நல்ல சத்துக்கள் கிடைக்கும். ஸோ அந்த ஊட்டச்சத்து எல்லாம் வந்து கிடைக்காம போனால மாடு இழைச்சி போகும். நார்மலாக இருக்கிற மாடு பார்த்திங்கன்னா மேட்டில் ஏறும்போது எந்த ஒரு இழப்பு அதுமாரி ஒரு Symptoms லாம் எதுவும் காமிக்காது. அதே இன் கேஸ் ஆஃப் வந்து இந்த கம்பி இருக்கிற மாட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேடு ஏறும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு ஏறாது. ஏன்னா உள்ளே வந்து இரிட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த நீடில் வந்து ஒயரோ இல்லை நீடில்ஸோ அந்த ஃபாரின் பாடி வந்து இரிட்டேட் பண்ணிகிட்டு இருக்கும்.
மேடு ஏறும்போது அழுந்துங்களா?
கண்டிப்பாக அழுந்தோம், கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா ஒரு ஸ்டெப் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதையும் பேக்கு பின்னாடி வருது. அப்போ முன்னாடி போய் ரெட்டிகுலத்தை ரெட்டிகுலத்துலேருந்து பியர்ஸ் பண்ணும். அப்போ இதுமாரி Symptoms வந்துகிட்டே இருக்கும். மேலே ஏறும்போது ரொம்ப கடினம், அதுவும் மூச்சு பழம் ப பக்கம் பக்கம்னு வாங்கிட்டு இருக்கும். சில அனிமல்லாம் பார்த்தீங்கன்னா படுத்துக்கும், அப்படியே போயிட்டுருக்கும் போயிட்டுருக்கும், டக்குன்னு படுத்துக்கும். அதுமாதிரிக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஃபாரின் பாடி இருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கங்கே எடிமா வரும். மேஷில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வீக்கம் வந்துடும், புரியுதுங்களா? அப்படியே பெருசாக பல்ஜ் ஆயிரும். அப்புறம் அனிமல் வந்து இந்த பிரிஸ்கட் எடிமேட், இந்த டி இந்த இந்த பிரிஸ்கட்னு சொல்ல நெஞ்சு பகுதியில் வந்து நல்லா வீக்கம் இருக்கும். அந்த வீக்கம் பார்த்தீங்கன்னா இதாகவே இருக்கும், அப்படியே இது பண்ணிக்கிட்டே போகும். ஸோ இதில் ஆமாம் கடைசியாக வந்து அதே வரைக்கும் இந்த வீங்கிட்டு போகும்.
பெருசாகிட்டே போகும்.
ஸோ இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அனிமல் அடிக்கடிக்கு செரும்ப ஆரம்பிக்கும். அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். செரும்ப ஆரம்பிக்கணும்னால இதை வச்சு நம்ம ஒரு டயக்னோசியாக ஒரு ஒரு இதுவாக சொல்லலாம். இப்போ இதெல்லாம் வந்து மெயின் கிளினிக்கல் சிம்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுமாரி டவுட்டாக இருக்கே, மாடு கன்று போட்டு சாப்பிடல, தீனி திங்கல, பார்த்தீங்கன்னா இதுமாரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு ஃபார்மர்கிட்ட சொல்கிறேன், உடனே அருகில் உள்ள ஒரு டாக்டர்கிட்டயோ இல்லை உங்களுக்கு ஃபேமிலி டாக்டராக சில கால்நடை மருத்துவர் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் அணுகுங்க. அணுகி ஒரு ஆலோசனை கேளுங்க, சார் என்ன சார் பண்ணலாம், இதுமாரி இருக்குது கன்று போட்டதுக்கப்புறம் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு கால்நடை பராமரிப்புறீங்க வந்து கண்டிப்பாக இருக்கணும். இல்லை ஒரு கால்நடை பக்கத்தில் ஒரு Veterinary ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அங்கே போய் டாக்டர்கிட்ட கன்சல்டன்ட் ஆலோசனை பண்ணுங்கள். ஆலோசனை பண்ணால் தான் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு காண சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் அப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது நாளாக நாளாக அது இறக்க மேறிடும். அதனால உங்களுக்கு பொருளாதார சேதத்தை கண்டிப்பாக விளைவிக்கும்.
சரிங்க டாக்டர். இப்போ வந்து இது எப்படி வந்து ஃபார்மர்ஸ் வந்து தவிர்க்கலாங்க? இந்த கம்பி வந்து மாடு வந்து சாப்பிடாம இருக்கணும்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணால் தவிர்க்க முடியும்?
கண்டிப்பாக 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 வந்து இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா வ வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஒரு பிரச்சனை வரதுக்கு முன்னாடி அதை வரும் முன்னாடி நம்ம காப்பணும். காப்பாற்றினா அதுக்கான அவேர்னஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு விழிப்புணர்வு ஒரு மக்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இப்போ அது வந்துருச்சுன்னா வந்து மிகப்பெரிய பொருளாதார சேதத்தை விளைவிக்கும். Treatment பாலிசிபிள் பண்ணி அதை காப்பாற்றுறது வந்து ஒரு பாசிபிளாக கிடையாது. ரெண்டாவது என்ன பண்ணணும்னா முக்கியமாக வந்து ஒரு மாடு வளர்த்துறீங்க, ரோட்டோரமாக போகும்போது பார்த்தீங்கன்னா பேசிக்காக அந்த பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறாங்களே, பில்டிங் பண்ணும்போது கட்டுக்கம்பிங்க நிறையா இருக்கும். அது எங்கே விடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கோட பேஸில் அந்த சைடில் விழுந்து கிடக்கும். அது மாடு என்ன மேய்ஞ்சிட்டு போகும்போது புல்லையும் சேர்த்து மேய்ஞ்சிட்டு போகும்போது டக்குன்னு சொல்லிட்டு எடுத்து உள்ளே போயிடும். அதுவும் அதை வந்து தவிர்க்கணும். ஒரு பில்டிங் வீடு கட்டுறாங்க அப்படின்னா அது பக்கத்தில் அவாய்ட் பண்ணுறது மாட்டுகளுக்கு எந்த இது இந்த கம்பியான பிரச்சனையை வந்து கண்டிப்பாக தவிர்க்கலாம்.
மாடு கட்டுறதை அவாய்ட் பண்ணிக்கணும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஊரில் ஏதோ ஒரு பண்டிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர் காகிதம் கட்டுவாங்க. அது கலர் காகிதம் கட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆளுங்க சலுப்பு போட்டுக்கிட்டு முதல்ல வந்து இந்த பேஸ்ட்டு, இந்த மைதா மாவு பேஸ்ட் போட்டு ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது. இப்போ என்ன பண்ணோம்னா க பச்சை கலர் காகிதம் இருக்கா, அது வந்து ஸ்டேப்லர் பண்ணிடுவாங்க. பார்த்துருப்பீங்க பேசிமா. இப்போ சலுப்பு பண்ணுறதுக்கு ஸ்டேப்லர் தானே, ஒரு நூனுக்கு அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அது அது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பச்சை கலர்லாம் இருக்கும். பச்சை கலர் அந்த ஸ்டேப்லரோட சேர்த்து கீழே விழுந்துடும். அது என்ன பண்ணுவோம், அந்த பச்சை கலர் பார்த்தோன்னே மாட்டுக்கு புல்லோடு இருக்கும்போது அது தெரியாது. புல்லும் ப்ளஸ் இது இருக்கும்போது அது ஸ்டேப்லர் இருக்கும். அது உள்ளே சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டன் மில்லேருந்து காட்டன் வேஸ்டேஜ் வரும். காட்டன் வேஸ்டேஜில் சில சில பின்னு பார்த்தீங்கன்னா சில பல உயிர் இதுமாரி பார்த்தா வாய்ப்பு இருக்குது. அதை வந்து வாங்கும்போது கரெக்டான முறையில் பார்த்து ஃபார்மர் வாங்கிட்டோன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அதுலேயும் வந்து பாசிபிளான கம்பி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அந்த வேஸ்ட்லேயும் கம்பி இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக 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 இருக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து ஒரு சோவையோ தட்டை அறுத்துட்டு வருவாங்க. அதை அறுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அடியில் வந்து பேஸ் ஆஃப் the அந்த தண்டில் போய் குத்திக்கும். சில ஒயரோ நீடிலோ இல்லைன்னா ஆணி கிண்ணி எல்லாம் குத்திக்கும். குத்திக்கிட்டுனா என்ன பண்ணுவார்னா ஃபார்மரு அவர் வந்து அறுத்துட்டு வந்துடுவாங்க. அறுத்துட்டு வந்து அவர் என்ன பண்ணுவார்னா போட்டுருவார். போட்டு அதை ஃபுல்லாக வந்து விரித்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா யாருமே பேசிக்காவே ஃபார்மரு அவருக்கு நிறைய வேலை இருக்கும். அதனால் அது விரித்து பார்க்கணும் பாசிபிளுக்கு வந்து கம்மி தான். அதனால் அதுலேயும் சாப்பிட்றதுனால இது எடுத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக இதுமாரி Symptoms ஆஹா கண்டிப்பாக தெரிய போகிறதில்ல.
பார்த்தாலும் மேக்ஸிமம் தெரிய போகிறதில்ல,
ஏன்னா பச்சையாக இருக்குது, உள்ளே குத்தி இருக்கும், எத்தனை புல்லு பார்க்க முடியும்? இப்போ வந்து ஒரு ஒரு மாடு ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கிட்டு வந்து தீவனம் போகிறோம்னா அவன் எத்தனை அஞ்சு கிலோ விரித்து பார்க்கறதுக்கான பாசிபிளும் கிடையாது. கண்டிப்பாக அதுக்கான இது இருக்கும். பேசிக்காக வந்து இதுமாரி அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ வீட்டில் வந்து ஒயரோ நீடிலோ இதுமாரிலாம் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு எலக்ட்ரிஷியனில் ஒர்க் பண்ணிட்டு மீதியை வந்து கட்டுத்தர இடம் பக்கத்தில் இருந்து போடக்கூடாது. ஆனால் அதுக்கு என்ன தெரியும், வாயில்லாத ஜீவன் வந்து அது டக்குன்னு சாப்பிட்ரும். கண்டிப்பாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது நமக்கு வந்து ரொம்ப நல்லது. நமக்கு நல்லது, மாட்டுக்கு நல்லது. நமக்கு வந்து பொருளாதார சேதம்லாம் நல்லது, மாட்டுக்கு வந்து உயிர் சேதம்னா தான் நல்லது.
உயிர் சேதம் இல்லாமல் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த கட்டு கம்பிகளை கம்பிகளை வந்து கட்டுத்தரைகளை வந்து போடாமல் இருக்கிறது நல்லது. குப்பை குழியிலே போட வேணாம்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக. ஆமாம், நம்ம வீட்டில் வந்து அழைச்சி போட்டுக்கிட்டு தொட்டியில் போகிறதுக்கு, குப்பை தொட்டியில் போகிறதுக்கு சலுப்பு போட்டுக்கிட்டு எங்கேயோ போட்டு போட்டுருவோம். அது தண்ணியோ காற்றோ மழையோ அடிச்சிட்டு போய் கட்டுத்தரையில் போய் விழுவோம். அதை வந்து சாப்பிட்றதுனாலும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்கே யூஸ் பண்ணுறோம், ஏதோ ஒரு யூஸ் பண்ணுறோம்னா ஒரு எலக்ட்ரிஷியன் ஒயர் கட் பண்ணுறோம், நெய்யில் கட் பண்ணுறோம், இல்லை வீட்டில் வந்து கம்பி கட்டுறோம் அப்படின்னா அது வந்து கட்டுத்தர பக்கத்தில் இருக்கிறது போகிறத அவாய்ட் பண்ணணும்.
சரிங்கண்ணா, நம்ம வந்து கம்பி வந்து உள்ளே போயிட்டு முதல் ரெண்டு வயிற்றுலேருந்து இதயத்தை குத்துனா நமக்கு வந்து pericarditis வருது, இதயத்தை சுற்றி நீர் கோத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஒருவேளை நமக்கு நாலு வயிறு இருக்குது, மாட்டுக்கு வந்து நாலு வயிறு இருக்குது அப்படின்னா ரெண்டு வயிறு தாண்டி மூணாவது அந்த பெரிய மூணாவது வயிறுக்கு போயிடுச்சு அப்படின்னா அது எந்த மாதிரி Symptoms வந்து கொண்டு போகணுங்க?
கண்டிப்பாக இது வந்து நல்ல கொஸ்டின்.
இதாவது முன்னாடி மட்டும்தான் நம்ம அந்த அந்த ஃபாரின் பாடிஸ்ன்றோம். அதாவது இந்த கம்பி வந்து முன்னாடி மட்டும்தான் மாட்டு சேதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அது கிடையாது, பின்னாடியும் ஏற்படுத்தும். இப்போ பின்னாடி போயிடுச்சுன்னா அது வந்து என்ன பண்ணும், இண்டஸ்டைனுக்கு போயிடும். இண்டஸ்டைன்னா குடலுக்கு போயிடும், பெருங்குடல் பெருங்குடலுக்கு சிறுங்குடலுக்கு போயிடும். போயிட்டு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி குத்தி இண்டஸ்டைன், அதாவது குடலில் இருக்கிற ஃப்ளூயிட் இருக்கும், ஃப்ளூயிட்னா நீர் நீர் இருக்கும், அந்த நீர் வந்து வலிஞ்சு கீழே வந்து வயிற்றுல நின்றுக்கும். ஸோ அதுமாரி நின்றுச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் அப்பயே கண்டுபிடிச்சிக்கலாம். இண்டஸ்டைனை வந்து பார்த்திங்கன்னா மொட்டிலிட்டி இருக்காது, அதாவது மூவ்மெண்ட்டு.
ம்
இப்போ நமக்கு வந்து ஒரு மாடு வந்து சாணி போடுது, தின்னதெல்லாம் இன்றைக்கி தின்னதை நாளைக்கு காலைல போடுதுன்னு அப்படின்னா அதுக்கு வந்து மொட்டிலிட்டி வேணும். மொட்டிலிட்டி மூவ்மெண்ட்டு, அது வந்து பெரிஸ்டாட்டிக் மூவ்மெண்ட் பண்ணாங்க, ஆன்டி பெரிஸ்டாட்டிக் மூவ்மெண்ட்.
ம் நடக்கணும், கொஞ்சம் நகர்ந்து போகணும்.
ஆமாம், இப்படி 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 போங்க, அந்த மூ அந்த மூவ்மெண்ட் வேணும். அந்த ஒன்ஸ் அந்த மூவ்மெண்ட் எப்போ ஆப்சண்ட் ஆயிருந்தா இதுமாரி வந்து இந்த பெரிட்டோனைட்டிஸ்மாங்க, அதுமாரி கேசஸ் வந்து இண்டஸ்ட்ரியல் மொட்டிலிட்டி வந்து ஆப்சண்ட் ஆயிரும், இருக்காது. இருக்கல என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீனி தின்னதெல்லாம் உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக உருண்டை உருண்டையாக போடும். புரியுதுங்களா? நார்மலாக தீனி வந்து எப்படி சாணி போடும் அப்படின்னா ஒரு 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 பல்ஜாக ஒரு கொத்தாக போடும். இது வந்து அப்படி போடாது, அப்படியே உருண்டை உருண்டையாக பாதி பாதியாக ஒரு சும்மா ஒரு தேங்காய் உருண்டை பிடிச்ச மாதிரி சின்ன சின்னதாக போடும். அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுமாரி வந்தாலுமே காப்பாற்று ரொம்ப கஷ்டம்தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபாரின் பாடி சிம்டம் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு அட்வான்ஸ் என்னென்னா, உங்களுக்கு தெரிஞ்சுங்களா நாலேஜ் படி நீங்கள் போய் டாக்டரை அணுகணும். இல்லைன்னா உங்கள் ப உங்கள் பகுதியில் சுற்று வட்டாரத்தில் ஒரு கால்நடை மருந்துங்க இருக்கும், அந்த மருந்துல நல்ல டாக்டர் இருப்பார், அவர்கிட்ட போய் ஒரு கன்சல்டேட் பண்ணுறது ஒரு ஃபார்மருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா உங்கள் ரெகுலராக உங்கள் ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்க, எத்தனையோ ப்ராக்டிஸ் veterinarian இருக்கார், அவர்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணுறது என்ன பெரிய நல்லது.
சரி, ஓகேங்க. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி மாடு கம்பி முழுங்கிருச்சு அப்படின்னா பைப் வச்சு உறிஞ்சி எடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியங்க?
கண்டிப்பாக இது வந்து நல்ல வரவேற்கான கொஸ்டின். இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து இந்த மாயவத்து மாரி, அதாவது சொல்கிறது என்ன சொல்கிறதுனா, இப்போ உள்ளே வந்து ரெட்டிகுளத்தில் இருக்கும். ஆனால் எனக்கு அது கண்முடி பார்த்தது கிடையாது. என்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து அந்த மாடு எடுக்கிறத நான் கண்முடி பார்த்ததில்ல. என்ன பண்ணுறாங்கன்னா கைக்கு ஏதோ ஒரு எண்ணெய் கிண்ணையை போட்டுட்டு வந்து உள்ளே விட்றாங்க, உள்ளே விட்டு எடுத்துடுறாங்க. எடுத்தானுமே ஒரு ரெண்டு நாள் கழித்து நம்மளை வந்து வைத்தியம் பண்ண சொல்லுவாங்க. அப்படி எடுத்து அந்த மாட்டுக்கு வந்து சில மாடுலாம் வந்து காப்பாற்றுறதுக்கு பாசிபிளே கிடையாது. அது வந்து ஒரு மாயவித்தியான்னு இருக்கலாம், எனக்கு தெரியாதுங்க அதை பற்றி. ஏன்னா நம்ம வந்து ஒரு கமெண்ட் பண்ணுறதுனால மற்றவங்களை வந்து இழிவுபடுத்துறதுக்காக நம்மளுக்கு நோக்கங்கள் கிடையாது. அது வந்து உண்மையாக அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் கிடையாது. ஏன்னா இவ்வளோ Treatment அட்வான்ஸ் டெக்னிக் வந்துமே அதுக்கான ஒரு பாசிபிள் வந்து கிடையாமல் ரொம்ப ரேராக இருக்குது. ஆனால் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மூட நம்பிக்கை, அவ்வளோதான்.
ஓகேங்க. சரி, நிறைய பேர் வந்து யோசிக்கலாம், கம்பி தானே போயிடுச்சு, ஒரு மேக்னெட் வச்சு நம்ம இழுத்தோம்னா வெளியே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மேக்னெட் வந்து இழுக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மேக்னெட்டு உள்ளே கையை விட்டு சப்போஸ் மேக்னெட் வந்து இழுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளே போய் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு ஆர்கன் நல்லா போய் லாக் ஆகிக்குது, குத்தி இருக்குது அப்படின்னு பார்த்தா எவ்வளோ நாள் இழுக்க முடியும்? அது பாசிபிளே கிடையாது. அது இழுத்தாலும் அந்த இருக்கிற அந்த சிஸ்டத்தை வந்து அந்த இருக்கிற அந்த திசு வந்து ஏதோ ஒரு டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கும். நாம் என்னென்னா எரிகிற எண்ணெயில் வந்து இன்னும் தீயை ஊற்றுற மாதிரி தான் நம்ம போய் மேக்னெட் வச்சு இழுக்கும்போது என்ன ஆகும்னா அதில் இருக்கிற இந்த ஒரு ஒரு ஆர்கன் வந்து குத்திட்டு இருக்குது அப்படின்னா இழுக்கும் போது பியர்ஸ் பண்ணி அந்த ஆர்கனை வந்து டேமேஜ் பண்ணுறதா இருக்கலாம், அந்த திசு டேமேஜ் பண்ணுறதா இருக்கலாம். ஸோ அங்கே எடுத்துக்கிட்டோம்னா ஆல்ரெடி அங்கே வந்து இன்ஃபெக்ஷன் நிறையா இருக்கும். நாம் இன்னும் போய் இன்னும் போய் இன்ஃபெக்ஷனை உண்டு பண்ணுற மாதிரி தான் அதுக்கான வா வாக்கிங்.
இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி கேசஸ் வந்து எத்தனை பார்த்துருக்கீங்க?
கண்டிப்பாக இது வரைக்கும் ஒரு தௌசண்ட் கேசஸ் பார்த்துருப்பேங்க. பார்த்துட்டு நிறையா மாடு வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதனால் நான் சில இதெல்லாம் கன்சல்ட் பண்ணிடுவேன். ஏன்னா ப்ரொக்னோஸ் சொல்லிட்டா பாவம் ஃபார்மர் வந்து அடுத்த டெசிஷன் பார்ப்பாங்க, புரியுதுங்களா? அதை வச்சுக்கிட்டு வைத்தியம் பண்ணிக்கிட்டு அது வந்து அது வந்து தப்பான ஒரு மைண்ட் செட்டுங்க. அவன்கிட்ட சொன்னால் அடுத்த ஆப்ஷன் அவங்க கையில் கொடுத்துட்டாங்கன்னா அது இது பண்ணுவாங்க, அதை வச்சு வைத்தியம் பண்ணுறதுக்குல. இதுமாரி தாங்க ஒரு கேஸு போன வாரத்தில் வந்து ஒரு மாடு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்குங்க. அந்த மாடு வந்து நான் என்ன பண்ணோம்னா அது வந்து டிஆர்பி தான் கன்ஃபார்மாக பெரிட்டோனைட்டிஸ் வந்துருச்சு. இப்போ ஜவுள் அடிமை வந்துச்சு, அதை வந்து காப்பாற்ற முடியாதுங்க, வச்சிருங்க, இன்னும் ரெண்டு நாளில் வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு Treatment பண்ணி பார்த்தேங்க, ஒன்றும் இப்போ ஃபெயிலியர் அந்த அளவுக்கு இது இல்லை. அதெல்லாம் என்ன பண்ணோம், மாடு கொலாப்ஸ் ஆயிடுச்சு. சில ஃபார்மர்லாம் நம்ப மாட்டாங்க. இப்போ ஒரு யங்ஸ்டர் Veterinary வராங்கன்னா அந்த வெட்டினரியனுக்கு வந்து இது புதுசாக படித்து முடிச்சிருக்காரு, அவருக்கு எதுவும் தெரியாது அப்படிலாம் கிடையாது. எல்லா வெட்டினரியும் எனக்கு வந்து குவாலிஃபைடாக இருக்காங்க, நல்லா அப்டேட்டாக நாலேஜாக இருக்காங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாடு வந்து என்ன என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா இதுமாரி வந்து மாடு மறுபடி என்ன நம்பிக்கை இல்லாமல் வேறு டாக்டர் டாக்டரில் வேறு டாக்டர் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அது வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சுங்க. கொலாப்ஸ் ஆகிட்டு மறுபடியும் என்கிட்டயே வந்து அந்த மாடு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தோங்கன்னா அது வந்து கன்ஃபர்மேட்டிவாக டயக்னோசிஸ் பருதி போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது it is cases clear indicating பருதி போஸ்ட்மார்ட்டம் அதில் டிஆர்பி கண்டுபிடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் அவன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகினாருங்க. அதுக்கப்புறம் அதோட பிக்சர் கூட உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க கண்டிப்பாக.
ஓகே, உள்ள சீல் பிடிச்சது எல்லாம் காமிக்கிறேன்.
ஆ கண்டிப்பாக கொஞ்சம் சீல் பிடிச்ச காமிக்கிறேன். அதனால் என்னென்னா ஒரு டாக்டர் மேலே நல்லா நம்பிக்கை வைங்க, நல்லா வச்சு ஒரு Veterinarian யங்ஸ்டராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ்டு Veterinary இருந்தாலும் சரி, இப்போ நியூ ஜென்ரேஷனில் ஒரு முடிச்சுட்டு வந்த Veterinary இருந்தாலும் எல்லாத்துக்கும் குவாலிஃபைடு இருக்குது, எல்லாருமே வந்து நாலேஜ் அப்டேட்டாக இருக்காங்க.
சரிங்க
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த Veterinary இருந்தாலும் கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது.
சரிங்க. இப்போ வந்து ஒரு தடவை வந்து மாடு கம்பி சாப்பிட்டுருச்சு அப்படின்னா அதை ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்ற முடியாதுங்களா?
அதாவது கண்டிப்பாக வந்து கம்பி அப்படிங்கிறது வந்து உள்ளே வந்து சிஸ்டம் பண்ணியாக உள்ளே போயிட்டு அந்த ரெட்டிக்குளத்தில் இருந்துச்சுன்னா அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி, ஏன்னா இயர்லியாக பார்த்தீங்கன்னா சில சில ஆப்ரேஷன்லாம் இருக்குது, அது இயர்லியாக பார்த்து பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ரெக்கவரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் நான் சொன்னல அந்த இதயத்தை தாக்கி அதுலேருந்து வரும்போது கண்டிப்பாக சீ பிடிச்சிக்கும்.
சீல் பிடிச்சிருச்சு அப்படின்னா.
நான் இந்த வீடியோவில் இருக்கும்போது ஒரு வீடியோ வந்து ஒரு ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இன்சூரன்ஸ் பண்ண அனிமலில் டிஆர்பி வந்து இருந்துச்சு, அந்த கம்பி இந்த க இது இருந்துச்சு. அந்த வீடியோ அந்த ஃபோட்டோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அந்த இதில் பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு அவேர்னஸ் வந்து மக்களுக்கு நல்லா க்ரியேட் பண்ணும். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து சீ பிடிச்சிரும். அந்தமாரி ஸ்டேஜில் போய் நம்ம வந்து சர்ஜரி பண்ணோம்னா சர்ஜரி வந்து ப்ரொக்னோசிஸ் வந்து ரேர். அதாவது சர்ஜரி பண்ணி அந்த மாட்டை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி.
சரிங்க. இப்போது ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியுமா?
இயர்லி ஸ்டேஜில் வந்து கண்டுபிடிக்க முடியும். பட்டு எந்த அளவுக்கு பாசிபிளான விஷயங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இது உள்ளே போனோட்டி சிஸ்டத்தை பாதிச்சு தான் அதுக்கப்புறம் தான் சிம்டம்ஸே வெளிப்படுத்துது. இப்போ ஒரு இது பண்ணுறதுன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஒரு கோமாரி அப்படின்னா வைரஸ் போய் உடனே ஒரு டூ டே த்ரீ டேஸ்லேயே வந்து தன்னுடைய Symptoms வந்து வெளிப்படுத்தும். ஆனால் இது அப்படி கிடையாது. ஒரு புல்ல போயிட்டு ஒரு இப்போ நைன் மந்த்து டென் மந்த்து சில நீடில்ஸ் அண்ட் ஒயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கணக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஸோ அதனால் முன்னாடி கண்டுபிடிக்காது.
அதனால் வந்து இதை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இயர்லியாக கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேங்க. இதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு இன்டர்வியூ. இதில் ஏதோ ஒரு ஏதோ ஒன்று தப்பாக ஏதோ சொல்லியிருந்தால் கூட கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு தப்பாக ஏதோ ஒரு பேட் கமெண்ட்ஸ் இருந்தால் கூட கீழே சொல்லுங்கள், அதை கண்டிப்பாக திருத்திக்கலாம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேறு எதுவும் உங்களுக்கு கால்நடை சம்மந்தப்பட்ட டவுட் ஏதோ ஒன்று இருந்தால் கூட இதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி கண்டிப்பான வீடியோவோ இல்லை அவேர்னஸோ கண்டிப்பாக கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BRILLIANT JOKER, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
சரிங்க டாக்டர், உங்களோட நேரத்தை ஒதுக்கி நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம அடுத்து மறுபடியும் வந்து இன்னொரு நோயோட இன்னொரு ஆடுக்கோ இல்லை மாட்டுக்கோ உள்ள நோய்களை பற்றி விலாவரியாக நம்ம வந்து விளக்கிக்கலாம்.
கண்டிப்பாக அடுத்த வீடியோ எதாக இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக நம்ம வந்து இதில் வீடியோவில் ஷேர் பண்ணலாம். ஓகே, ரொம்ப நன்றி.